வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் பேச போகிறது என்னென்னா, இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு ninety percent of the people வந்துட்டு மக்கள் வந்துட்டு வேலைக்கு தான் போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ரொம்ப சோர்வாக வருவாங்க. இது வந்து காமன் ஆயிடுச்சு. ஐடி பீப்புளெலாம் வந்துட்டு ஒரு பர்ன் அவுட் ஆகியே இருப்பாங்க. ஏன்னா அவங்க மணி வந்து அடுத்து எவ்வளோ வேணும், அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதில் மட்டும் சொல்ல, எல்லா வேலையிலையுமே இன்றைக்கி வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு சோர்வில் தான் இருக்காங்க. அந்த சோர்வுனால் வந்துட்டு நிறையா வந்து ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு ஆர்ட் ஆஃப் டூ நத்திங், அதாவது சும்மா இருக்கிறத வந்து பழகிக்கிறணும். சும்மா இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, நம்மளோட நம்மளுக்கு பல மடங்கு எனர்ஜி கிடைக்கிது. நீங்கள் சும்மா இருந்து பாருங்கவே எவ்வளோ எனர்ஜி கிடைக்குதுன்னு. அதே மாதிரி சும்மா இருந்தமாக்கு ஏஜிங் வந்து குறையும், ரொம்ப யங்காகவே தெரியும். ஸோ சும்மா இருக்கிறத பழகிக்கங்க. வடிவேலு சொன்ன மாதிரி தான், சும்மா இருக்கிறது வந்து கஷ்டம்ன்றது மாதிரி சும்மா இருக்கிறது வந்துட்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இன்றைக்கி வேலைக்கு போகிற மக்களுக்கு நான் சொல்கிற ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் நேரமாவது சும்மா இருங்க. சும்மா இருக்கிறதுனா உடனே வந்து டிவி பார்த்துக்கிட்டு மியூசிக் கேட்குறது இப்படி கிடையாது. உங்கள் மூளைக்கு வந்துட்டு மியூசிக் கேட்குறத விட வந்து மூளைக்கு வந்து ஒரு வேலை கொடுக்குறது மாதிரி. ஏன்னா நம்ம மூளை வந்து ஆக்டிவாக இருக்கும், லிசன் பண்ணிக்கிறக்கும், டிவி பார்க்குறப்ப கவனிக்கும். எதுவுமே பண்ணக்கூடாது. எதுவுமே பண்ணாமல் சும்மா இருக்கிறது தான் சும்மா இருக்கிறது. நீங்கள் வந்து இன்னர் தாட்டு ஓடலாம், அது நம்ம வந்து உடம்புக்கு மனசுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து அதான் எண்ணங்கள் இருக்கலாம். இந்த நிறையா பேர் தியானங்களில் வந்து வா மூளையில் வந்து எண்ணமே இருக்கக்கூடாது, எண்ணங்கள் இல்லாமல் அமைதியாக தியானம் பண்ணணும், அப்படி கிடையாது. எண்ணங்கள் இருக்கணும், குழப்பங்கள் தான் இருக்கக்கூடாது. குழப்பங்கள்னால் நம்ம வந்து சம்மந்தம் இல்லாமல் உடனே ஸ்பைடர்மேன் மாதிரி பறக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு ஆசை, அப்போ அதுதான் குழப்பங்கள். என்ன பண்ண முடியும், என்ன நடந்துச்சு, மேபி பாஸ்ட்டை ரிமெம்பர் பண்ணி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம், பிளான் பண்ணலாம். எண்ணங்கள் வந்து மைண்ட்லேருந்து கொ நிறுத்தவே முடியாது. மூளை வந்து அது பாட்டுக்கு செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம வந்து மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடாது. அதாவது நம்மளோட மனசு வந்து ரெண்டு மூணு லெவல்னுவாங்க. முதல் நிலைமை லெவலில் தான் வந்து நம்ம வந்து நம்மளே வந்து ஃபோர்ஸாக மூளைக்கு வேலை கொடுக்குறது, அதைத்தான் பண்ணக்கூடாது. ஸோ வந்துட்டு சோர்வை குறைக்கிறதுக்கு சும்மா இருங்க, பல மடங்கு எனர்ஜியை வந்து பெருக்குங்க, நல்லா யங்காக வாழுங்க, சும்மா இருந்து பழகி ஆனந்தமாக ஹாப்பியாக இருங்க. நன்றி.